Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Renault Duster அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். 2015 மாடல், வேரியன்ட் RXL, 85 BHP engine தான் இருக்குது. ஓனர் ஒரு ஓனர் வரும். டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,15,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை, எஃப்சி லைவில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 5,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ABS, air bag, ரெண்டு ஏர் பேக் வந்துடும். டச் ஸ்க்ரீன் வந்துடும். பார்க்கிங் சென்சார் இருக்குது. ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் மாட்டியா நிற்கிறது தான் போட்டுருக்கு. டயர் பான் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு 70% நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்கணும் நடக்கணும் பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும். TN 81 Y 3397 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர். இது ஒரு டீசல் வண்டி தான். அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 5,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.